அட, வடக்கடைதானே என்று உள்ளே நுழைந்த நமக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. விதவிதமாக அவர் சேர்த்து வைத்திருந்த பழம்பெரும் பன்னாட்டு நாணயங்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்தியது. யார் அவர்? இவ்வளவு நாணயங்கள் எப்படி இவரிடம் வந்தது? விசாரணையை தொடங்கினோம். விவரிக்கிறோம் விவரமாக. Dindigul கிழக்கு ரத வீதியில் இவரின் வடைக்கடையும் ஃபேமஸ் தான். இந்த கடையில்தான் அந்த பொக்கிஷமும் உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், இந்த வடக்கடையை நடத்தி வரும் துரைராஜ் தான் அந்த பொக்கிஷத்திற்கு சொந்தக்காரர். ஒன்பதாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துவிட்டு வடைக்கடை வைத்து வாழ்க்கை நடத்தி வரும் இவரின் கைகளில்தான் அரிதிலும் அரிதான நாம் இதுவரை கண்டிராத பழங்கால நாணயங்கள் உள்ளன. கிபி முன்னூறு எழுநூறுகளில் வாழ்ந்த அரசர்கள் காலத்தில் பயன்படுத்திய நாணயங்கள், சிவகங்கை நாயக்கர் ஆயிரத்து ஐநூறுகளில் ஆண்ட மதுரை நாயக்கர், ஆங்கிலேயர்களின் விக்டோரியா, சுல்தான்கள் கால காப்பர் நாணயம், Oman, German, Italy, Austria, America, Australia, Ilangai என பல நாட்டு நாணயங்களையும் இவர் சேகரித்து வைத்துள்ளார். ஒன்பதாம் நூற்றாண்டு சோழர் பாண்டியர்களின் நாணயங்களை இப்போது இவரிடம் காணலாம். ராமர் பட்டாபிஷேக நாணயம், இந்திய சுதந்திரம் அடைந்த பின் தாமரை, சூரியன், மகாத்மா காந்தி உள்ளிட்ட உருவங்கள் இடம்பெற்ற ஒரு ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரையிலான நோட்டுகளும் துரைராஜிடம் உள்ளன. இது மட்டுமா? இந்தியாவின் பழமை நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், பர்மாவின் கியாட், சிங்கப்பூரின் டாலர், இங்கிலாந்தின் பவுண்ட், மலேசியாவின் ரிங்கட், ஸ்வீடனின் குரோனா, அமெரிக்காவின் டாலர் மற்றும் சவுதி, கத்தாரின் ரியால், கம்போடியாவின் ரியல், டென்மார்க்கின் குரோன், கொரியாவின் வோன், ஜப்பானின் யென், பிலிப்பீன்ஸின் பிசோ, சிரியாவின் சிரியா பவுண்ட் என பல்வேறு நாடுகளின் ரூபாய் நோட்டுகள் பார்க்க பார்க்க பரவசமூட்டுகின்றன. தங்கம், பித்தளை, செப்பு, காப்பர் உட்பட பல்வேறு உலோகங்களின் நாணயங்கள் இங்கு பல அளவுகளில் உள்ளது. துரைராஜின் சேகரிப்புகளில் உள்ள சுல்தான் நாணயம், புதுக்கோட்டை மகாராஜா நாணயம் மற்றும் அமெரிக்காவின் பழைய டாலர்களின் மதிப்பை கணக்கிடவே முடியாமல் வாய்ப்பிழக்கத்தான் வேண்டும். இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், பரம்பரை பரம்பரையாக இவர்கள் பழங்கால நாணய சேகரிப்பில் ஈடுபட்டு வருவதுதான். தனது தாத்தா, தனது தந்தை ஆகியோர் இந்த நாணய சேகரிப்பில் ஈடுபட்டதாக கூறும் துரைராஜ், அவர்களை பின்பற்றி தானும் நாற்பது வருடங்கள் இதில் ஆர்வத்துடன் ஈடுபட்டதாகவும், அவரை தொடர்ந்து அவரது மகனும் தற்போது நாணய சேகரிப்பில் ஆர்வம் காட்டுவதாகவும் அடுத்தடுத்த ஆச்சரியங்களை அள்ளி வீசி நம்மை சிலையாக்கி விட்டார்.
ஆனால் இதுவரை எந்த அருங்காட்சியகத்திற்கும் தான் சென்றதில்லை என்றும் எந்த ஒரு நாணய கண்காட்சியிலேயும் பங்கேற்றதே இல்லை என்றும் அவர் கூறுகின்றார். அகல விரிந்த கண்களுடன் பலவிதமான பழங்கால நாணயங்களை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தோம். அதிக பணம் தருவதாக கூறி பலரும் நாணயங்களை கேட்டதாகவும், ஆனால் வறுமையில் இருந்தபோதும் எனது வீடு கடையை விற்றேனே தவிர ஒருபோதும் நான் சேகரித்த நாணயங்களை விற்கவில்லை என்று கூறி நொடியில் நம்மை கலங்கடித்து விட்டார் விலை மதிப்பற்ற பொக்கிஷத்தை வைத்திருக்கும் இந்த துரைராஜ்.
பேர் வந்து துரைராஜ் வந்து வடக்கடை வச்சுருக்கேன். பார்வதி கடை எனக்கு கிழக்கு ரத வீதி. பழைய காலத்துலேருந்து, அப்பா காலத்துலேருந்து, தாத்தா காலத்துலேருந்து இந்த Coin சேர்த்து வச்சுக்கிட்டே வரேன். அவங்க கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தாங்க, இப்போ நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே வரேன். ராஜா காலத்துலேருந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் இருந்து இப்போ ரெண்டாயிரம் வருஷம் இருந்து அதுக்கு முன்னாடி பழைய காலத்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி Coin சேர்த்து வச்சுக்கிட்டே வந்துட்டுருக்கேன். பூராமே எல்லாமே இருக்குது, எல்லா நாட்டு பணங்களும். இது சார்லஸுடைய கல்யாணத்து வெள்ளி காயினும் நம்மகிட்ட இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது வெள்ளி Coin பெரிய Coin இருக்குது.
இந்த East India company
East India company ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு ராமருடைய பட்டாபிஷேக காயினும் ராஜா காலத்து நோட்டும் இருக்குது. பர்மாவில் அடித்தது.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.